எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் மெயினாக ஒன்பதோ நாலோ டபுள்ஸ் தான் எதிர்பார்த்துருந்தேன். ஸோ தொண்ணூத்தொம்பது ஸ்ட்ராங்காகவே இருந்தனால ஆல் போர்டு ஒம்பது கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு மட்டும் தான் பாஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பி போர்ட்லேயே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு வீக்லி சார்ட்டில் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஃபுல் பவர் வச்சா அது ஏழ்நூற்றி பத்தொம்போது. ஸோ நான் ஸ்ட்ரெயிட்டாக வைப்பான்னு நினச்சேன். ஏன்னா ஒரு ஒரு வாரம் தள்ளி வரதுனால ஸ்ட்ரெயிட்டாக இந்த இரநூத்தி அறுபத்தி நாலு இதில் கொடுத்துக்கிறேன் பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் தான். அது மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருந்தால் நல்லா ஒரு வெற்றி எடுத்திருந்துருக்கலாம். ரெண்டு பேட்டர்னில் போனதுனால நம்பர் அதிகமாக வந்துமே, ஏன்னா அந்த வீக்லி சார்ட் பிரகாரம் போயிருந்தால் இரநூத்தி அறுபத்தி நாலுக்கு ஃபுல் பவருமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பிசியில் பவர்லேயும் போயிடுச்சு, பத்தொம்போது வந்துருச்சு. நம்ம அறுபத்தி நாலு பதினாலு கொடுத்துருந்தோம். பட் சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா பிசியாவது ஹிட் ஆகிருக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஏசி பாருங்கள் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது கூட கொடுத்துருக்குறேன். இந்த பி போர்ட்லேயே தான் அதிகபட்சம் மிஸ் ஆகிட்டுருக்கு. சரி வாங்க நாளைக்கான கணிப்பு பார்த்துருவோம். ஸோ நாளைக்கான கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இப்போ ஃபஸ்ட்டு பி போர்டுக்கு பார்க்க போகிறோம். பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் இன்றைக்கி பிசி தொண்ணூத்தொம்போதோ இல்லை ஏபிஓ தொண்ணூத்தொம்போது எடுத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ போர்டு நம்பரை காமனாக இந்த எட்நூற்றி சாரி நானூற்றி எண்பத்தெட்டை காமனாக வச்சுக்கிறோம். நாலாம் நம்பர் நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டோம். ஸோ இந்த எண்பத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா பிசி அடுத்த நாள் வரணும். வரலைன்னா ஒரு நாள் தள்ளி கண்டிப்பாக வரணும். ஸோ அந்த பிசி வரக்குள்ள இந்த நானூற்றி எண்பத்தி எட்டு இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து பவரில் ஏசியில் பவரில் கொண்டு வந்திருந்தோம். ஏன்னா சி போர்டு எட்டு வந்திருக்கணும், டபுள்ஸாக வந்திருக்கணும். ஸோ எண்பத்தி மூணுன்னு வச்சுட்டான் ஓகேங்களா. எண்பத்தி எட்டுக்கு பதிலாக இந்த நாலாம் நம்பர் நிறுத்தி குழு நம்பர் கொடுத்தா இந்த மேல் நம்பரு எண்பத்தெட்டு ஒரு நாள் தள்ளி இங்கே பிசிக்கு வரணும். நான் எண்பத்தெட்டு கொடுத்துருந்தேன். பட் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணுக்கு பவர் எட்டுன்னு வச்சு மறுபடியும் எண்பத்தெட்டே கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதே கான்செப்டில் தான் இன்றைக்கி பிசி தொண்ணூத்தொம்பது எதிர்பார்த்துருந்தோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாம் நம்பர் நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டான். இந்த தொண்ணூற்றி ஒம்பது ஒரு நாள் தள்ளி பிசி இன்றைக்கி தொண்ணூத்தொம்பது வந்திருக்கணும், வரல. ஒரு ஒன்பதாம் நம்பர் மட்டும் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு ஒன்பது தான் ஸ்ட்ராங்காக வரணும். அதை வந்து பவர் வச்சும் வைக்கலாம். ஒன்பது எப்பயுமே ஆறாக திருப்போம் ஓகேங்களா. அதனால் பி போர்டு ஒன்பது நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வருது. சிம்பிள் தான் நண்பா. அந்த இரநூத்தி தொண்ணூத்தொம்போது ஏ போர்டு நம்பர் நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டோம். இந்த கிராஸ் நம்பரை ஆல் போர்டுக்கு எண்பத்தி மூணு வரணும். ஆல் போர்டுக்கு எண்பத்தி மூணு ஏசி பவரு. அடுத்தது அந்த ரெண்டாம் நம்பருக்கு மேல் நம்பர் எடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பிசி தொண்ணூத்தொம்போது வந்திருக்கணும், ஒம்பது மட்டும் வந்திருக்கணும். நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வரணும். இது மட்டும் ஒரு காரணம் இல்லை. இப்போ எட்நூற்றி எழுபத்தி மூணு ஸோ எட்நூற்றி எழுபத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் இருக்கும். எட்நூற்றி எழுபத்தி மூணு அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே எட்நூற்றி எழுபத்தி மூணுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் எடுக்கணும். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு இருக்குது. ஸோ இதை தான் இன்றைக்கி ஏசி மட்டும் கொண்டு வந்துட்டோம். எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதெல்லாம் கூட கொடுத்துருந்தேன், பட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து பி போர்டுக்கு ஒன்பது நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஒன்பது நம்பரை காமனாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு ஒன்பது வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம். இன்னொன்று பேட்டர்னில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் நம்பர்லேயுமே ஏழுக்கு பவரு ரெண்டு, அப்போ இடையில இருக்கிற நாலுக்கு பவரு ஒன்பதுன்னு பி போர்டு வந்திருக்கணும். வரல. வரலைன்னா ஒரு நாள் தள்ளி அதுக்கும் இந்த நம்பரை என்ன வைக்கிறானோ, அதாவது ரெண்டுக்கு பவரு ஏழு, இங்கே மேலே நாலு இருக்குது பாரு பார்த்தீங்களா, இந்த நாலுக்கு பவரு ஒன்பதுன்னு வரணும். அதுக்கு தான் இந்த ஒன்பது வந்துச்சு. இப்போ சேம் அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா மூணுக்கு பவரு எட்டு, ஸோ ஒன்றுக்கு பவரு ஆறுன்னு வந்திருக்கணும். ஆறு வரல. அப்போ ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். ஓகேங்களா? ஸோ எட்டுக்கு பவர் மூணுக்கு பவர் எட்டு, ஒன்றுக்கு பவர் ஆறுன்னு வந்திருக்கணும். ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சு. இப்போ இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பவர் ஏழுன்னு நாளைக்கு சி போர்டு ஏழு வரணும் அல்லது ரெண்டு வரணும் இந்த பேட்டர்ன் பிரகாரம். அதை விட்டால் ஸோ இந்த நம்பரில் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். மூணுக்கு பவர் எட்டுன்னா ஒன்றுக்கு பவர் ஆறுன்னு எடுக்கணும். அப்போ சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆறு இதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வரணும். ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அப்போ ஆல்ரெடி பி போர்டுக்கு ஒன்பது பார்த்துருக்குறோம். சி போர்டுக்கு ஒன்று ஆறு சாரி ஆறு ரெண்டு ஏழு இதை பேஸ் பண்ணி வரணும். அப்போ ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஏ போர்டு நல்லா ஒரு பேட்டர்ன்லேயே கொண்டு வந்துட்டுருக்குறான். நம்ம தான் சிங்கிள் நம்பர் வந்து ஒரு சில டைம் மிஸ் ஆகிறதுனால விட்டுறோம். எட்டுக்கு எட்டு, நாலுக்கு நாலு வரணும். அதுக்கப்புறம் எட்டுக்கு எட்டு வரணும். அது போர்டு மாற்றிக்கிட்டோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒன்பதுக்கு ஒன்பது, அதுக்கு கீழே ரெண்டுக்கு ரெண்டு வரணும். ரெண்டு வந்துருச்சு. ஸோ அதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பவர் ஏழுன்னா எட்டுக்கு பவர் மூணுன்னு வரணும். ஏ போர்டு மூணு காமனாக வச்சுக்கிட்டு ஸோ இந்த கிராஸ் நம்பர்லேயுமே இந்த பேட்டர்ன் எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்பருமே எடுத்துகிட்டு வருவோம். உதாரணத்துக்கு இங்கே தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு இருக்குது. ஸோ அதே தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு வந்திருக்கணும். அதை பவர்னு முடிச்சிருப்பான் எண்பத்தஞ்சு. அதாவது இந்த கிராஸில் என்ன வருதோ அந்த கிராஸில் அப்படி காமிக்கணும். தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஒரு நம்பர் பவர்னு முடிச்சிருப்பான். அதே கான்செப்ட் தான்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அப்போ ஒன்பது வச்சுட்டு அதுக்கு கீழே ஒன்பது வச்சுட்டுனா ஏ போர்டு ஏழு வரணும், பவர்னு வச்சுருப்பான். ஸோ ஏழு வரணும், ரெண்டு வந்திருக்கும். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு வரணும், பவர்னு வச்சு முடிச்சிருப்பான். அதே சேம் பேட்டர்ன் தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு வந்திருக்கணும். இன்றைக்கி மூணு வரல, நாளைக்கு அந்த மூணாம் நம்பர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ சிங்கிள் போர்டு இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பிசி நம்பர் இப்போ ஃபஸ்ட்டு வந்து சி போர்டு பார்த்துருவோம். அஞ்சுக்கு ஜீரோ பவர்னால் மேலே இருக்கிற ஒன்றுக்கு பவரு, சி போர்டு ஆறுன்னு வரணும். ஸோ ஆறு அப்படி இல்லைன்னா ஒன்று வரணும் சி போர்டுக்கு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ரெண்டு நிப்பாட்டக்குள்ளே எப்படி ஏ போர்டில் என்ன பண்ணியிருக்கிறேனோ அதே சேம் பேட்டர்ன் தான். எட்டுக்கு எட்டுனா நாலுக்கு நாலு வரணும். ஸோ அதே தான். இப்போ அதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு வருதுன்னா ஒன்பதுக்கு ஒன்பது வரணும், இல்லை நாலு வரணும். ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்குது. ஒன்பது வந்து எப்பயுமே ஆறாவும் திருப்பி வைப்போம். ஆறாக திருப்பி வைக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னு பாருங்கள். இப்போ ரெண்டாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறான். அப்போ மேலே இருக்கிற ஆறாம் நம்பர் பி போர்டுக்கு வந்திருக்குன்னா அதை ஒன்பதாக திருப்பிக்கிட்டான். இப்போ மறுபடியும் ஒன்பது வரணும்னா மறுபடியும் ஆறாக திருப்பலாம். அப்படி ஆறாக திருப்பினா நம்மளுக்கு எப்படி இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுத்து வைக்கிறான் பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நானூற்றி இருபத்தொன்று வந்துச்சு. இது வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள் நம்பரில் நம்ம எப்பயுமே சி போர்டு பார்ப்போம், இல்லைன்னா இந்த எண்டில் பார்ப்போம். இங்கே நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டால் இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு இருக்குது. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஏழை நாளைக்கு ஏதோ ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் ஒரு காரணம் இல்லை, பி போர்டு நம்பரில் நிறுத்தியிருப்பான், ரெண்டாம் நம்பர் நிறுத்தியிருப்பான். ஸோ மேலே இருக்கிற இருபத்தி ஆறு ஆல் போர்டு வந்திருக்கணும், போன வாரமே வந்திருக்கணும். வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி இருபத்தாறு வரணும். இதுக்கும் மேட்ச் ஆகுது. அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி அறுபத்தி ஏழு இது ஸ்ட்ராங்காகவே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுவும் ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப். அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சி போர்டுக்கு ஏழு வந்து பார்த்திங்கன்னா கிராஸில் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ நானூற்றி இருபத்தி ஏழுன்னு இருக்குன்னா அதே நம்பரை எ எங்கே நிறுத்துறானோ அதுலேருந்து ஒரு நம்பர் அந்த கிராஸ்க்கு நாலுக்கு ரெண்டுன்னு வந்துருச்சுன்னா சி போர்டு ஏழு தான் வந்திருக்கணும். போன வாரமே நானூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி இருபத்தி ஏழுன்னு கொண்டு வந்திருக்கணும். பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ நானூற்றி இருபத்தி ஏழுன்னு போன வாரம் வந்திருக்கணும். அந்த கிராஸில் வராதனால ஒரு நாள் தள்ளி கண்டிப்பாக ஒரு வாரம் தள்ளி சி போர்டு ஏழு வந்துச்சுன்னா அப்படி ஆட்டோமேட்டிக்காக சி போர்டு நம்பர் தான் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வருவோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை பேஸ் பண்ணி நாளைக்கு வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ஏபிபிசிஏசி காமனாக மெயினாக பிசிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழோ தொண்ணூற்றி ரெண்டு வரணும். நான் தொண்ணூற்றி ஏழு மட்டும் கொடுத்துருக்குறேன். ஏபிபிசிஏசிக்கு தொண்ணூற்றி ஏழு, இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒம்பது. இது உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூத்தாறு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ ஆல் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதும் வரலாம். ஆல் போர்டாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதை வந்து வீடியோ இன்னும் லென்த்தாக போயிடும், அதனால நான் அதுக்கு பேட்டர்ன் மார்க் பண்ணி காமிக்கல. ஏ போர்டு மூணு, பி போர்டு ஒன்பது வரணும். ஸோ ஒன்பது வைக்கக்குள்ளே அது ஆறாவும் திருப்பி வைக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. பி போர்டு ஒன்பது தான் பெண்டிங் நம்பர், அது வரணும். சி போர்டு ஏழு, அதை விட்டால் ஆறு வரலாம். இதுதான் என்னோடய ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.